மொழிகள் என்பது வெறும் தொடர்பியல் கருவி மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்வியல் ஆதாரங்கள். நம்முடைய வாழ்வியலையும் நம்முடைய வரலாற்றையும் நம்முடைய எதிர்கால சந்ததியர்களுக்கு எடுத்துச் செல்வது நம்முடைய மொழிகள் தான். அப்படி நம்முடைய மொழிகளுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வது நமக்கு அவசியமான ஒரு பதிவாகும். இதுவரை உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தொன்மையான ஒரு ஆறு மொழிகளையும் அவருடைய வரலாற்றையும் பற்றி நாம் இதை தெரிந்து கொள்ளலாம். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலே ஆறு தொன்மையான மொழிகள் சுமேரிய மொழி, எகிப்திய மொழி, நம்முடைய தாய்மொழியா தமிழ் மொழி, சமஸ்கிருத மொழி, கிரேக்க மொழி மற்றும் சீன மொழி. இந்த மொழிகள் தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலே மிக தொன்மையான ஆறு மொழிகளாக கருதப்படுகின்றது. இந்த ஆறு மொழிகளும் தோன்றிய காலங்கள் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, எகிப்திய மொழி சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட மொழியாகவும், சுமேரிய மொழி சுமார் ஐயாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும், நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வரலாற்று ஆதாரங்களின்படி நான்காயிரம் முதல் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மொழியாகவும் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சமஸ்கிருத மொழி சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும், சீன மொழி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும், கிரேக்க மொழியும் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் வரலாற்று ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வரலாற்றின்படி இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தொன்மையான மொழிகளிலே இன்று வரை எழுத்து வழக்கிலும் பேச்சு வழக்கிலும் இலக்கிய செறிவோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழிகள் இரண்டே இரண்டு தான். ஆசிய அளவிலே இந்த இரண்டு மொழிகள் தான் தொன்மையான மொழிகளிலிருந்து இன்று வரை மக்களிடம் பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் இலக்கிய செறிவிலும் இருந்து கொண்டிருக்கின்ற, அதில் சீன மொழி, அதற்கடுத்ததாக நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னோடி மொழியாக திகழக்கூடிய நம்முடைய தாய்மொழியா தமிழ் மொழி. உலகத்தில் உள்ள பல மொழிகளுக்கு முன்னோடி மொழியாக நம் தமிழ் மொழி திகழ்வதை பல வரலாற்று அறிஞர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். உலகத்தின் பல மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழ் மொழி இலக்கண இலக்கிய வளத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்ததற்கு திருக்குறளும் தொல்காப்பியமும் மிகச்சிறந்த உதாரணங்களாக கருதப்படுகின்றது. நம்முடைய வாழ்வியலோடும் வரலாற்றோடும் நம்முடைய உணர்வோடும் ஒருங்கிணைந்ததான் இந்த தமிழ் மொழி. நம்முடைய இந்த அன்னை தமிழ் மொழியுடைய சிறப்புகளையும் அதனுடைய வரலாற்றையும் அதனுடைய தொன்மையும் நம்முடைய எதிர்கால சந்ததியர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களாகிய நம்முடைய கடமையாக பார்க்கப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இன்னும் நிறைய நம்ம சேனல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் சேரணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.